Mono pedi.
Welcome to Welcome News.
Ora.
ம்.
ம்.
லைஃப் ஆரம்பிக்கிறாங்க.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Raghavendra kitchen. வாங்க வணக்கம். லைவாக வாட்ச் பண்ணுறங்க, கமெண்ட் போடுங்க. கமெண்ட் போட்டால் மட்டும்தான் உங்ககிட்ட நான் பேச முடியும். ம் ம் லைவை வாட்ச் பண்ணுறவங்க கமெண்ட் போடுங்க. கமெண்ட் போட்டால் மட்டும்தான் யார் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். அப்போ தான் நான் உங்ககிட்ட பேச முடியும். அதனால் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், கமெண்ட் போடுங்க, அப்போ தான் பேச முடியும். லைவை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்களாக இருந்தால் என்னோடய சேனலை போய் பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்ப வந்து லைவில் கமெண்ட் போடுங்க, கண்டிப்பாக உங்ககிட்டையும் பேசலாம் நான்.
சஞ்சய் குமார் ஹலோ சொல்லியிருக்கீங்க. வாங்க வணக்கம் சஞ்சய் குமார், வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் லஞ்சு? எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க. நாங்கள் நல்லா இருக்கோம்ப்பா, நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ఇది ఏడబ్ల్యూ మ్యాచ్ ఉంది. చొక్కన అవరంగా ఈ బొమ్మతో కాదు.
ஓகே, நான் நல்லா இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களான்னு கேட்டேன்ப்பா. ஆல் are good அப்படின்ட்டு இருக்கீங்க. சூப்பர். சேனல் வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன் சஞ்சய் குமார். கேபேஜ் பொரியல். ஓகே, சாம்பார் அண்ட் கேபேஜ் பொரியல். சூப்பர் சூப்பர், நல்ல லஞ்ச் மெனு. என்ன பண்ண சேனல் எல்லாம் இல்லை அப்படின்ட்டு இருக்கீங்க. ஓகே, நீங்கள் என்ன ஸ்பெஷல்? அதே சாம்பார் தான்ப்பா. சாம்பார் ஆனால் அப்பளம். சேனல் வச்சுக்கல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஓகேப்பா ஓகேப்பா. லைவ் கட்டாகி கட்டாகி வருது. சரிங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சஞ்சய் குமார் நீங்கள்? ஆமாம், கட்டாகி வருது அப்படின்றதுக்காக ஆமான்னு சொல்லியிருக்கீங்க. ஓகேப்பா சஞ்சய் குமார், ஒரு லைக் போடுங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்? என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. என்னோட சேனல் போய் பார்த்தீங்களா? சாரி, என்னோட லைவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. சேனல் பார்த்தீங்களா? சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்பவும் அடுத்த லைவ்ல பேசலாம். ஒர்க்கிங் பட் இப்போது ப்ரெசன்டிங் ஃபார் எக்ஸாம்ஸ் அப்படிங்களா? படிச்சுக்கிட்டே வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்களா நீங்கள்?
கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். ஓகேப்பா, தேங்க்ஸ்ப்பா. என்ன எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள்? ஒர்க்கு நிப்பாட்டியாச்சு. ஓகே ஓகே, இப்போ படிச்சிட்ருக்கீங்க, எக்ஸாமுக்காக படிச்சிட்ருக்கீங்க. ஓகே. ஹாய், மறுபடியும் லைவ் போட்டிருக்கீங்க. ஆமாப்பா, நல்ல ஒரு சான்ஸ் கிடச்சது, அதனால் லைவ் போட்டிருக்கேன். வெற்றி வாங்க. வெற்றி, காஃபி சாப்பிட்டீங்களா? Government exam. Okay okay. T N P S C எக்ஸாம்க்கா? Government exam அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமா இல்லை அதை தவிர்த்து வேறு எக்ஸாம் எக்ஸாமா தெரியல எனக்கு. ஓகே, ம் சொல்லியிருக்கீங்க. காஃபி குடிச்சாச்சா? அதுக்குள்ளேயும் காஃபி டீ குடிச்சாச்சா? நான் தான் இப்போ ஷாக் ஆகி நான் இங்கே நிற்கிறேன். ஏன்னா மூணே முக்காலுக்கெல்லாம் காஃபி டீ குடிச்சிட்டிங்களா வெற்றி? இப்போ லைவை வாட்ச் பண்ணுவாங்க, கமெண்ட் போடுங்கப்பா. கமெண்ட் போட்டால் மட்டும்தான்ப்பா யார் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். அப்போ தான் நான் வந்து உங்கள்கிட்ட திரும்ப பேச முடியும். சஞ்சய் குமார் லைக் ஒன்று போட்டுருங்க. ஆமாம், சி டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் தான். ஓகேப்பா ஓகேப்பா, ஆல் the பெஸ்ட்டுப்பா. உங்களுக்கு ஆல் the best சொல்லிக்கிறேன். நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நல்லா எக்ஸாம் எழுதுங்க. லைக் போட்டுட்டேன். ஓகே, தேங்க்ஸ்ப்பா, thanks. வெற்றி லைக் போட்டுருங்க. வெற்றி thank you ma'am அப்படின்னு இருக்காங்க. மேம் சொல்ல வேணாமே, சிஸ்டர் சொல்லலாமே. சிஸ்டர் சொல்லலாம் சார். சஞ்சய்குமார் அக்கா சொல்லலாம். என்ன ஊர் சஞ்சய்குமார் நீங்கள்? இப்போ எனக்கு லைக் வந்து காட்டலை, நான் அதனால தான் வந்து லைக் போடுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா சுத்தமாக அந்த அந்த தம் ஃபிங்கர் காட்டுற இடத்துல எனக்கு ஜீரோ தான் காட்டுது. சென்னை அப்படின்னு இருக்கீங்க. Okay okay. நீங்கள் எந்த பிளேஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்பா.
லைக் ஒன்று நீங்கள் தான் போட்டிருக்கீங்களா வெற்றி? இப்போது எனக்கு அந்த லைக் காட்டவே இல்லை. லைக் இருக்கிற இடத்துல வந்து ஜீரோ தான் காட்டுது. அதுக்காக தான் வந்து நான் லைக் போடுங்க அப்படின்னு சொன்னேன். எங்கள் ஊரும் சூப்பர் தானாப்பா? ஓகேப்பா. லைவ் வாட்ச் பண்ணுறவங்க கமெண்ட் போடுங்க. கமெண்ட் போட்டால் மட்டும்தான் யார் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். அப்போ தான் உங்ககிட்டையும் நான் பேசலாம். யாரோ ஒருத்தர் மட்டும்தான் லைவ்ல இருக்கீங்க, யாருன்னு தெரியல. அவங்களும் கமெண்ட் போடலை. ஆமாப்பா, ஃபுட் விலாக்ஸ் தான் போடுவேன். இதுக்கு முன்னாடி ஃபுட்டு மட்டுமே போட்டுட்டு இருந்தேன். இப்போ மட்டும் தான் விலாக் சேனல் போட போட்டுட்ருக்குச்சு. விலாக் சேனல் கிடையாது, வீடியோஸ் போட்டுட்ருக்கேன்ப்பா. டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு சேனல் அப்படின்னு சொல்லிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. இதுவரை ஃபுட்டு மட்டும் தான் போட்டிருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றியாச்சு. காய் இல்லை, இப்போ தான் பூ பூத்துருக்கு. இப்போ தான் பூவே பூத்துட்ருக்கு. இப்போ லைவாக வாட்ச் பண்ணுறவங்க கமெண்ட் போடுங்க. கமெண்ட் போட்டால் மட்டும்தான் யார் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். அப்போ தான் உங்ககிட்ட நான் பேச முடியும். இல்லைன்னா கமெண்ட் போடுற நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ஓல்டு ஃப்ரெண்ட்ஸ் அவங்கக்கிட்ட மட்டும்தான்ப்பா பேசிகிட்டு இருக்க முடியும்.
இலையெல்லாம் நல்லாவே இல்லை. இதுவே பூச்சி அரிச்சிருச்சு, நிறைய பூச்சி அரிச்சிருக்கு. அது சரி, அடுத்து வேறு பக்கம் போகணுமா? இதோ பாருங்க, இதுக்கு முன்னாடி வந்து சன்ரைஸை தான் பார்த்துருக்கீங்க, இன்றைக்கி சன் செட்டை பார்த்துருங்க. நீங்கள் என்ன நினச்சிங்க? வீட்டு தோட்டம் தான். நீங்கள் என்ன நினச்சிங்க? சஞ்சய் குமார், நீங்கள் என்ன நினச்சிங்க? வீட்டு தோட்டம் தான் இது. கை வச்சுட்டு ஏதேதோ பண்ணிகிட்ருக்கேன். கேமரா வந்து இதுதான் பெஸ்ட்டு நமக்கு. ஒரு இடம் வச்சுக்கிறதா ட்ரீ. உங்களால் வந்து கேமரா மேலே கீழேயும் சுற்றிட்டு வர்றது சரியாக வராது எனக்கு. அதுக்கப்புறம் இந்த வீடியோவை நான் திரும்ப டெலீட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதை மாதிரி நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஓடின வீடியோவை வந்து நான் ரெண்டு மூணு டைம் வந்து டெலீட் பண்ணியிருக்கேன்ப்பா. லைவை வாட்ச் பண்ணுறவங்க கமெண்ட் போடுங்க. கமெண்ட் போட்டால் மட்டும்தான் யார் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். அப்போ தான் உங்ககிட்டயே நான் பேச முடியும். ஷேக் ஆகுது போல இருக்குது கேமரா. வீடியோ சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். நல்லா தெரியுதா? லைவ்ல இருக்கவங்க கொஞ்சம் சொல்லுங்கள், நல்லா தெரியுதா? ஷேக் ஆகுதா?
ம் லைவை வாட்ச் பண்ணுறவங்க கமெண்ட் போடுங்க. கமெண்ட் போட்டால் மட்டும்தான் நான் பேச முடியும். லைவை வாட்ச் பண்ணுங்க, கமெண்ட் போடுங்கப்பா. கமெண்ட் போட்டால் மட்டும்தான் நீங்கள் யார் அப்படின்றது எனக்கு தெரியும். அப்போ தான் நான் உங்ககிட்ட பேச முடியும்ப்பா.
நாலு பேர்.